புதுக்கோட்டை ஜெகதீசேரின் ஒரு பெண்ணின் பெயர் உமா ரவி. இவருக்கு மூன்று குழந்தைகள் பிறந்து மூன்றும் அடுத்தடுத்து இறந்து போயின. MAHAPERIYAVA அனுகிரகத்தால் அடுத்து ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. குடும்பத்துல எல்லாருக்கும் சந்தோஷம். அரவிந்த்னு பெயர் வச்சா குழந்தைக்கு. MAHAPERIYAVA அருளால் அரவிந்த் நீண்ட நாள் வாழ வேண்டும்னு மானசீகமா பெரியவாளை பிரார்த்தித்து கொண்டார்கள். அதுக்கப்புறம் அரவிந்தின் பிறந்த வேளையை உள்ளூர்லேயே உள்ள ஒரு ஜோசியரிடம் கொடுத்து ஜாதகத்தை கணிக்க சொன்னார்கள் பெற்றோரான உமாவும் ரவியும். குழந்தை பிறந்த வேளையை வைத்து ஜாதகம் கணித்த ஜோசியர் சொன்ன விஷயம் பெற்றோருக்கு ரொம்ப அதிர்ச்சியா போயிடுறது, உமாவுக்கும் ரவிக்கும். அவர் சொல்ற, குழந்தைக்கு குரு பார்வை மந்தமாக இருக்கிறது, குருவின் பார்வை பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும், குடும்பத்தில் எல்லோரும் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள்னு சொல்லிட்டு கிளம்பிடுறார் ஜோசியர். தினமும் பூஜை அறையில நின்று மகாபெரிவாளையே பிரார்த்தித்தார்கள் உமாவும் ரவியும். அரவிந்துக்கு ஒரு ஒன்னரை வயது ஆன பிறகு அவனை அழைச்சிட்டு எல்லாரும் காஞ்சிபுரம் புறப்பட்டார். குழந்தையின் தாயான உமா மகனை MAHAPERIYAVA பாதங்களுக்கு கீழே போட்டார். கணவர் ரவியோடு நமஸ்காரம் செஞ்சார் உமா. கூட வந்த குடும்பத்தினர் எல்லாரும் மகாபெரிவாளை வணங்கினார்கள். பெரியவா அனுகிரகத்தால் குழந்தை பிறந்திருப்பதையும் குரு பார்வை மந்தமாக இருப்பதாக ஜோசியர் சொன்ன விஷயத்தையும் பவ்யமாக சொன்னார்கள். அப்ப தனக்கு கைங்கரியம் செய்து கொண்டிருந்த ஒரு தொண்டரிடம் அந்த குழந்தையை மெல்ல தூக்கி தனக்கு முன்னாடி நிறுத்துமாறு உத்தரவிட்டார் MAHAPERIYAVA. அந்த தொண்டரும் அந்த குழந்தை கிட்ட போய் அவனை மெதுவா மகாபெரிவாளின் திருப்பார்வை அரவிந்தின் மேல் படும் விதத்தில் குழந்தைய நேரா பிடிச்சுண்டு நின்னார் அந்த தொண்டர். பெரியவாளும் குழந்தையும் நேருக்கு நேர் பார்க்கும் விதத்தில் இருந்தார்கள். அரவிந்துக்கு பக்கத்தில் இருந்த தொண்டரிடம் குழந்தைக்கு நான் தெரியிறேனான்னு கேளுங்கிறா MAHAPERIYAVA. அந்த கேள்வி அப்படியே குழந்தைகிட்ட கேட்டார் அந்த தொண்டர். பதில் சொல்லலை. உமா, ரவி உட்பட குடும்பத்தினர் எல்லாரும் குழந்தைகிட்ட வந்து அதே கேள்வியை கேட்டார்கள். உம்மாச்சி தாத்தா உன் கண்ணுக்கு தெரிகிறாரான்னு கேட்டா எல்லாரும். குழந்தை முகம் மலர்ந்து புன்னகைத்தது. உம்மாச்சி தாத்தான்னு மகாபெரிவாளை பார்த்து கையை நீட்டியது. எல்லாருக்கும் ரொம்ப திருப்தி, ரொம்ப சந்தோஷம். குழந்தையின் தாயான உமாவையும் அவரது கணவரான ரவியும் பார்த்து ஒரு புன்னகையோடு பெரியவா சொல்றா, குழந்தைக்கு குரு பார்வை கிடைச்சிடுத்து அப்படின்னு. தன் பக்கத்துல அரவிந்த வரவழைச்சு கல்கண்டு தந்து ஆசிர்வதித்தார் MAHAPERIYAVA. அதற்கு பிறகு குழந்தை அரவிந்துக்கு எந்த ஒரு பங்கமும் வரவில்லை என்பதை சொல்லவும் வேண்டுமா? தற்சமயம் சென்னையில உத்தியோகத்தில் இருந்து வருகிறார் அரவிந்த்.
ஜோதிடர்கள்லாம் சொல்வார்கள் குரு பார்வை, அதாவது நவகிரக குரு பகவான். ஆனால் உண்மையான பக்தியோடு அவரவர்கள் அவரவர்களது குருவை ஆராதித்து வந்தால் இந்த குருவின் பார்வையும் கொட்டி கொடுக்க ஆரம்பித்துவிடும். ஒருவர் வணங்குகிற குருவிடம் ஆத்மார்த்தமான பக்தியோடு உண்மையாக இருந்து நேர்மையாக நடந்துண்டா குருவாகப்பட்டவர் மகிழ்ந்து என்ன நேரத்தில் என்னென்ன தேவையோ